தலைவரே, இந்த சிலை முன்னாள் பாரத பிரதமர் விஸ்வநாத் பிரதாப் சிங் என்றவர் இந்த சிலையை வந்து திறந்து வச்சார். விபி சிங்னா யாருன்னு தெரியுமான்னு கேட்டேன். ஏன்னா விபி சிங் தான் முதல் முதல்ல அம்பேத்கருடைய படத்தை பார்லிமெண்ட்ல அமைச்சவர். விபி சிங் அவர் தான் முதல் முதல்ல பார்லிமெண்ட்ல அம்பேத்கர் சிலையை வச்சவர். விபி சிங் அவர்கள் தான் 1990ல வாஜ்பாய் அத்வானியோட பரிந்துரை பேர்ல அவருக்கு பத்மஸ்ரீ அவார்டு விருது கொடுத்தவர். அது மட்டும் இல்ல, இந்த சமூக நீதி சமூக நீதி நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த சொல்லுக்கு எல்லாத்துக்கும் ஒரே சொந்தக்காரர் விபி சிங் தான் ஒண்ணு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த நம்ம கருணாபுரம் பகுதியை சார்ந்த இளைஞர்கள்லாம் இங்கிருந்து டெல்லி போய் அண்ணா குபேந்திரன் அண்ணா குபேந்திரன் அண்ணா, அண்ணா திலகர் அண்ணா, இன்னும் ஒரு சிலர்லாம் இருலாம் டெல்லி போய் அன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பஸ்வான்கிட்ட போயிட்டு, ஐயா இந்த மாதிரி நாங்கள் கள்ளக்குறிச்சியில் சிலை திறந்துருக்கோம், நீங்க வந்து திறக்கணும்னு சொல்லும்போது நான் வேணாம், நான் வந்து பிரதமரே கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த வரலாற்று மிக்க சிலையை பிரதமர் அவர்களால் திறந்து வச்சாரு. நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு இந்த கல்வெட்டை பார்க்கும்போது விபி சிங் திறந்து வச்சார் அப்படின்னு சொல்ல முடியும். நீங்க சொல்றீங்களே உங்க டப்பா, சாரி அப்பா அப்பா டப்பா ரெண்டு ஒண்ணுதான். அவர் பேரை கல்வெட்டுல போடுறேன்னு சொல்ற, நீ என்ன சொல்ற? அவர் பேரை கல்வெட்டுல போடுறது, அப்ப வரலாற்றை மாற்ற நினைக்கிறேன். இவங்க 4 கல்வெட்டு வைப்பாங்களாம். ஃபர்ஸ்ட் சிலை திறப்பாளர் முதலமைச்சர் கலெக்டர். சரி, முதலமைச்சர் கலெக்டர் திறந்து வைக்கிறாரு. முதலமைச்சர் கலெக்டர் திறந்து வச்சா அரசாங்கம் தானே பணம் கொடுக்கணும். நீ என்ன பணம் கொடுக்குற, நீ என்ன சிலை கொடுக்குற? உடனே சிலை கேட்டமா? ரெண்டாவதா விபி சிங்கா. இப்படி தன்னுடைய ஆட்சி காலத்தை மக்களுக்காக இழந்தவர் பிரதமர் விபி சிங். அவரு பேர் முக்கியம் இல்லையா, இவரோட சுய விளம்பரத்துக்காக இவர் வந்து ஃபர்ஸ்ட் பேர் முதல்வர் பேர் போடுவாரா, ரெண்டாவது பேர் விபி சிங் போடுவாரா, மூணாவது சிலை அமைப்பு கூட. எதுக்கு ஏன் சிலை அமைப்பு குழு? இந்த 35 வருஷமா சிலை அமைப்பு குழுன்னு சொல்லிட்டு பராமரிப்பு குழு இல்லாம அது பேசாம சிறப்பாக தானே இருக்குது. எந்த ஒரு விஷயமும் கிடையாது, எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிலையை வந்து 1993 உடைச்சாங்க. அப்ப உடைச்சப்ப இந்த விஷயத்த ராம்விலாஸ் பஸ்வான் பார்லிமெண்ட்ல பேசுறாரு. என்ன பேசுறாரு? The nearby police station area, இதுக்கு பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அங்க பாதுகாப்பு இல்ல அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த பார்லிமெண்ட்ல பேசுறாரு. இந்த சிலை வந்து கள்ளக்குறிச்சி சிலை வந்து 93ல பார்லிமெண்ட்ல பேசுற சிலை. அப்படி வரலாற்று மிக்க சிலைய கள்ளக்குறிச்சியில 3 தடவை அதிமுக கூட அடி வாங்கி உத வாங்கி ஓட ஓட துரத்துற ஒன்னால ஒன்ன எப்படியாவது பாவப்பட்டு 4வது தடவை தலித் மக்களை ஏமாத்தி வஞ்சகம் பண்ணி 4வது தடவை ஜெயிக்கலாம்னு நினைக்கிறேன். 3 தடவை ஒண்ணு பிரபு தோக்கடிச்சாரு, அக்கா அழகல் பாபு தோக்கடிச்சாங்க, அண்ணன் செந்தில் அண்ணன் தோக்கடிச்சாரு. இதுக்கெல்லாம் பீஷ்மரா இருந்த மாவட்ட செயலாளர் kumaraguru உங்களை 4வது தடவை துரத்தி அடிக்க மாட்டாரா?
துறக்க அடிக்க மாட்டாரா? நாலாவது அடி வாங்கி கூடாதுன்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சிலையை வைக்க விட மாட்டேங்கிறாங்க. அம்பேத்கர் சிலையை தடுக்கிறாங்க அதிமுக. அதிமுக தடுக்கல. அம்பேத்கர் வந்து தேசிய தலைவர், அனைவருக்கும் சொந்தக்காரர். உனக்கு மட்டும் இல்லடா, எனக்கு சொந்தக்காரர். எனக்கு மட்டும் இல்ல, யார் யாரெல்லாம் சமூக நீதியை கடைபிடிக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் அம்பேத்கர் சொந்தக்காரர்னு அதிமுக சொல்றாங்க. ஆனா நீ என்ன பண்ற? விசிகால இருக்கக்கூடிய ஒரு சிலர்களை கையில வச்சுக்கிட்டு இந்த மாதிரி போர்டு வச்சிருக்காங்க பார், கொத்தடிமை வச்சிருக்காங்க பார், கொத்தடிமை போர்டு. ஏன்னா இங்க எங்கேயாவது அந்த மாவட்ட செயலாளருக்கு அவன் கட்சிக்காரன் நகர செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ இல்ல வேற யாராவது போர்டு வச்சிருக்கானா? அந்த மாவட்ட செயலாளர் பிறந்த நாள் அவன் கட்சிக்காரனே வைக்கல, நீ ஏன்டா போர்டு வச்சிருக்க? அப்ப இதுல என்ன தெரியுது? அடிமை, கொத்தடிமை. அப்ப அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஆர்ப்பாட்டம் நடக்கும்போது என்ன சொல்லுவோம்? நீங்க என்ன பண்ணணும்? இப்ப நான் சொல்லும் போது என்னோட மாவட்ட தலைவர் பேர் சொல்றேன், என்னுடைய கட்சி தலைவர்கள்லாம் பேர் சொல்லி பேசி அவர்களை வணங்கி நான் பேசுறேன். யாராவது ஒருத்தங்களாவது உங்க தலைவர் பேர் சொன்னீங்களா? யாருமே சொல்ல. அண்ணன் வாழ்க, அண்ணன் எந்த அண்ணன்டா? டேய், இன்னைக்கு அவங்க கூட்டம் நாளைக்கு இங்க வந்தா அண்ணன் குமரகுரு வாழ் நீ சொல்லணும்டா, அதை தெரியாம நீ சொல்லிட்டு இருக்கிய. இன்னைக்கு காசு கொடுக்குற அதாடா சும்மா சொல்லக்கூடாதுங்க. விடுதலை விஷயத்துல மாடம் உள்ள ஆட்கள்லாம் இருக்கா, நிறைய பேர் நூத்துக்கணக்கான பேர் பேசுறான். ஏங்க திட்டுங்க, உள்ள வாங்கி திங்கிற நாய்களை திட்டுங்க, அங்க போய் எச்சல திங்கிற நாய்களை திட்டுங்க, தயவு செய்து சபையில திட்டுங்கன்னு சொல்றான். ஆனா நாங்க வந்து கண்ணியம் தவறி திட்ட மாட்டோம். அவங்க திட்டுறது உங்களை நேரடியாக திட்டுறாங்க. அதனால இந்த சிலை பொதுவான சிலை, இந்த தலைவர் பொதுவான தலைவர், தேசிய தலைவர். அதனால இந்த சிலையை வெங்கல சிலையை வைப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நம்ம ரவுண்டானால இப்போ இருக்கிற மாவட்ட செயலாளர் என்ன பண்றாரு? சிலை வைக்கிறாரு. உனக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, ஆண்மை இருந்தா அந்த இடத்துல போய் வையா பார்ப்போம். இப்போ உங்க சிலைக்காக நீ காசு வாங்கி கொடுத்து வைக்கிறல்ல, இங்கதான் கருணாபுரத்துக்கார 1-2 பேர் ஏமாந்துருப்பான், இழிச்ச வேணா இருப்பான், ஒன்னிட்ட வந்து காலில் விழுவான். ஒரு சிலர், எல்லாரும் இல்ல, ஆண்மை உள்ள 1000 பேர் இருக்கா, ஒருத்தவங்க கூட வரமாட்டான் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தி இந்த சிலை பொதுவான சிலை, தேசிய தலைவரான அம்பேத்கர் சிலை, நாங்கள் அனைவரும் வணங்குவோம், அனைவரும் போற்றுவோம். இந்த சிலை பொதுவாகத்தான் வைக்க வேண்டும். திமுக சாயம் பூச விட மாட்டோம், விசிக சாயம் பூச விட மாட்டோம் என்று சொல்லி இந்த வாய்ப்பை வழங்கிய அத்தனை நல்ல உலகிற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.